Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
ஐயா ஒன்று 21 நிமிஷம் உட்கார்றது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அப்புறம் ஏன் அதை டெலீட் பண்ணிட்டீங்க? ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்தோம். ஸோ வந்து எண்ணிக்கையும் சரி, உட்காரக்கூடிய நேரமும் சரி, நீங்கள் வந்து ஒரு தடவையும் சொல்லலாம், 3 தடவையும் சொல்லலாம், 7 தடவையும் சொல்லலாம், 21 தடவையும் சொல்லலாம், 52 தடவையும் சொல்லலாம், 78 தடவையும் சொல்லலாம், 92 தடவையும் சொல்லலாம், 108 தடவையும் சொல்லலாம், 1008 தடவையும் சொல்லலாம், 1,00,008 தடவையும் சொல்லலாம். அது வந்து ஒரே நாளில் வராது. உங்களோட ஸ்திரப்பட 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 தான் வரும். ஸோ வந்து ஆசனங்கள் உங்களுக்கு வந்து உடம்பு செட் ஆகணும், உடல் இருக்க வாதப்பத்து சில எதுவும் சரியாகணும், மனம் ஸ்திரப்படணும். அப்போ தான் எண்ணிக்கை அதிகப்படுத்த முடியும். எடுத்தோன்னே ஒருத்தனால 1000 தடவை லட்சம் தடவை சொல்ல முடியாது, 7 தடவைக்கே முக்குவாங்க. அதனால் அவங்களோட உடல் கண்டிஷன் மன கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை செட் பண்ணிக்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எது செட் ஆகும். 7 தடவை தான் முடியுதா 7 தடவை பண்ணுங்கள், 21 தடவை முடிஞ்சால் 21 தடவை பண்ணுங்கள், 108 தடவை முடிஞ்சால் 108 தடவை பண்ணுங்கள். அது அவங்களோட இதை பொறுத்து. ஏற்கனவே பயிற்சி பண்ணவங்களா இருந்தால் கொஞ்சம் அதிக நேரம் பண்ணுவாங்க. புதுசாக இருக்கிறவங்க, உடம்பு வந்து நல்லா பாடியாக குண்டாக இருக்கிறவங்க, அல்லது உடம்புல ஏதாவது டிசீஸ் இருக்கவங்க, மூட்டு வலி இருக்கவங்க, இடுப்பு வலி இருக்கவங்க, இவங்க நல்லா அவ்வளோ நேரம் செய்ய முடியாது. கீழே உட்காந்து செய்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்போ அவங்க வந்து நாற்காலியை கூட பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். நாற்காலியில் உட்கார முடியாதவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க, ஆப்ரேஷன் அவங்க நின்றுட்டு கூட செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அதுக்கும் பேரலிசிஸ் வந்து பெட்டில் கிடக்கிறவங்க படுத்துட்டு கூட செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களால் மேக்ஸிமம் என்ன முடியுமோ அதுதான். உட்காந்து செய்யலாம், நின்று செய்யலாம், படுத்து செய்யலாம், சேரில் உட்காந்து செய்யலாம், ஏதோ ஒன்று செய்யணும். அதுதான் அங்கே பெரிய விஷயமே. ஏதோ ஒரு பிள்ளையார் சொல்லி போடணும். அதே மாதிரி தான் எண்ணிக்கைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நேரமும் அதே மாதிரி தான். நீங்கள் உங்களால் 21 நிமிஷம் முடியலையா 7 நிமிஷம் செய்யுங்க, இல்லை 11 நிமிஷம் செய்யுங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அதுதான் செஞ்சிட்டா போதும். அது அப்படியே அப்படியே இன்க்ரீஸ் ஆகி வந்துடும். ஸோ ஒன்று அது. அடுத்ததுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இது ஒரு 2 நாளாக வந்துட்டு 21 நிமிஷம் உட்கார்றதே சிரமமாக இருக்குது. என்ன இப்போ அது என்ன பிரச்சனை சார்?
அப்புறம் அது என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி, அப்படிலாம் இல்லை, சரியாகிறது தான். உடல் இருக்கிற பிரச்சனை சரியாகும். ஒரு தியான முறையிலையோ ஒரு யோக முறையிலோ நீங்கள் பயிற்சி பண்ணும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தொந்தரவு வருதுன்னா அங்கே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அந்த பிரச்சனை சரியாகும். உள்ளேயே இருந்துருந்துன்னா அது நோயாக மாறி புரையோடிடும். அது வெளியில் வரும்போது ஒரு சாக்கடையில் நீங்கள் தினம் சாமானங்கள் வரும், சிங்கத்தொட்டிலே தண்ணி போயிட்டே இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்போதைக்கு ஒரு மாதம் ஒருக்கா 2 மாதம் ஒருக்கா ஒரு ஆசிட்டு கீசிட்டு ஊற்றி விட்டு ஒரு மருந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டால் கொஞ்சம் அடிச்சிட்டு போயிடும், இதாக இருக்கும். ஒரு இடையே சேர்ந்து போய் அடைச்சிக்கிச்சுன்னா அப்புறம் அறுத்து பைப்பு மாற்றுற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி தான் நம்மளோட நரம்பு மண்டலங்களில் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது, ரத்த குழாய்களில் வேலை நடந்துகிட்டே இருக்குது. 24 மணி நேரம் தூங்கினாலும் முழிச்சாலும் உடல் முழுக்க எல்லாம் மாறிக்கிட்டு இருக்குது, நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு செகண்டில் 20 லட்சம் செல்லு ஆகுது, 10 லட்சம் செல் உற்பத்தி ஆகுது.
ஏகப்பட்ட சேஞ்சஸ் நடந்துட்டு பரிணாம வளர்ச்சி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த டீடாக்ஸ் உண்டாக தான் செய்யும். அதாவது கழிவுகள் ஒரு ஒரு வெப்பத்தினால் ஒரு உருமாற்றம் நடக்கும்போது கழிவுகள் வர தான் செய்யும். கழிவுகள் எல்லாம் வெளியேறதானே வெளியேறாது, கொஞ்சம் கொஞ்சம் தங்க தான் செய்யும். அப்போ தான் நமக்கு வயசாகும், அப்போ தான் நம்ம சாவோம். கழிவுகள் எல்லாம் வெளியேறிச்சுனால பரிணாம வளர்ச்சி நடக்கலைனாலும் நம்ம எதுவுமே ஆக மாட்டோமே. ஸோ அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் நடக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு மந்திரம் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மந்திரம் என்ன பண்ணும், அதிர்வு உண்டாக்குது. அந்த அதிர்வு என்ன பண்ணுது, நாடி நரம்புகளில் கடத்தப்படுது. நாடி நரம்புகளை கடத்தப்படும் போது அங்கங்கே இருக்கக்கூடிய அடைப்புகளை கிளியர் பண்ணுது. நாடி நரம்புகளோட மட்டும் இல்லாமல் அதை சார்ந்திருக்கிற ரத்த குழாய்களையும் தசை மண்டலங்களையும் அந்த அதிர்வு போய் வைப்ரேட் ஆகுது. வைப்ரேட் ஆகும்போது என்னாகும், ஒரு இதை பிடிச்சி உழுக்குனீங்கன்னா என்ன, அங்கங்கே தோத்தி ஒரு பைப்புக்குள்ள வந்து எதாவது அடைச்சிக்கிட்டு இருக்குது ஒரு பிளாஸ்டிக், என்ன பண்ணுவீங்க, ரெண்டு தட்டு தட்டி ரெண்டு ஆட்டு ஆட்டுவீங்க. ஏன் தட்டி ஆட்டுறீங்க? கொஞ்சம் லூஸ் கொடுத்து பைப்பில் கொஞ்சம் கீழே இறங்கும். மறுபடியும் ரெண்டு தட்டு தட்டி ரெண்டு ஆட்டு ஆட்டுவீங்க. தண்ணி போகிற பைப்பில் உப்பு அடைச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க, அங்கங்கே பைப்பில் சுற்றியில் வச்சு தட்டினோம்னா டக்கு டக்கு டக்குன்னு தட்ட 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உப்பு வெளியே வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த மந்திரம் போய் தட்டுற வேலையை செய்யுது. அப்போ அங்கங்கே வலி வரும். வலி வரும்னா அங்கே இருக்கிற டாக்ஸின்ஸ் வெளியே போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் சுடுதண்ணி காலையில் தூங்கி வச்சுன்னா ப்ரஷ் பண்ணிட்டு டாய்லெட் போயிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிட்டு செஞ்சீங்கன்னா, செஞ்சு முடிச்சோன்னே யூரின் வரும். யூரின் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தட்டி வெளியே வந்ததெல்லாம் ஒன்றா வெளியில் வந்துடும். ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சால் போதும். அந்த இடத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்து செய்ய முடியாத அளவுக்கு வலி வருதுன்னா குறைச்சிக்கலாம், நேரத்தை குறைச்சிக்கலாம், எண்ணிக்கையை குறைச்சிக்கலாம், இருக்கையை குறைச்சிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம் நம்ம. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக நம்ம உடலும் மனமும் ஸ்திரமாக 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 நம்மளோட நேரம் அதிகமாகிட்டே போகும். 10 லட்சம் தடவை ஒருத்தன் சொல்கிறான், சேன் பண்ணுறான்னா 10 லட்சம் தடவை ஒரே நாளில் அவனால் சொல்லிட முடியும். அவன் 10 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான். அப்போ தான் அவனால் 10 லட்சம் தடவை சொல்ல முடியும். நம்ம முத முதல்ல எடுத்து 108 தடவை 21 தடவை பெரிய விஷயம் தான். 7 நிமிஷம் தான் நமக்கு சரியாக இருக்கும். 7 நிமிஷமும் நெளிவான், இங்கேயும் அங்கேயும் நெளிவான். இங்கேயும் நெளிஞ்சானா மந்திரத்தில் அவனால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ நம்மளால் என்ன முடியுமோ அதை உடலும் மனமும் தொல்லை இல்லாமல் மனம் வந்து மனமற்ற நிலையில் அப்படியே மெய் மறந்து சொல்கிற அளவுக்கு நம்மளால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியாது, எத்தனை தடவை சொல்ல முடியாது, அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். உங்களால் 7 நிமிஷம் தான் இருக்க முடியுதா, ஒரு 2 நிமிஷம் 7 நிமிஷம் நல்லா நிம்மதியாக எந்த தொல்லையெல்லாம் செஞ்சிட்டீங்க. ஒரு 2 நிமிஷம் ஒரு கஷ்டப்பட்டு 9 நிமிஷம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த 2 நிமிஷம் கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த 2 நிமிஷம் உங்களுக்கு வலி இருக்கும், முடியாத இருக்கும், மனம் கண்ட்ரோல் ஆகாது, வெளியே அங்கேயும் ஓடும். பரவாயில்ல, செய்யுங்க. ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 9 நிமிஷம் அசால்ட் ஆயிரும். அப்புறம் 11 நிமிஷம் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ 9 நிமிஷம் அசால்ட்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் செய்வீங்க. கடைசி 2 நிமிஷம் கொஞ்சம் தொல்லையாக தான் இருக்கும். அப்போ 11 அப்படி தான் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு 7 நாளைக்கு ஒருக்கா 2 2 நிமிஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நீங்கள் உட்காரக்கூடிய தன்மையும் சரி, சேண்டிங் பண்ணக்கூடிய தன்மையும் சரி, ஒவ்வொரு 7 டேஸ்க்கு ஒன்ஸு 2 2 நிமிஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்படி தான் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ஒரு 10 வருஷம் பயிற்சி பண்ணவன் 1 லட்சம் தடவை சேண்ட் பண்ண முடியும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.